P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக ஒரு திரைப்படம் என்பது ஒரு வாரம் தான் ரெண்டு வாரம் தான் ஓடும். கிட்டத்தட்ட ரீ ரிலீஸில் பார்த்திங்கன்னா இப்போ புதிய திரைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்குது. அந்த திரைப்படங்களை போட்டி போட்டு வெற்றியாக கேப்டன் பிரபாகரன் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சுவாரஸ்யமான விஷயத்தை சில விஷயங்களை பார்க்க போகிறோம். வாருங்க, என்னென்ன திரைப்படம் என்று. பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் கேப்டன் பிரபாகரன் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில் ரீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்களும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போட்டுருந்தாங்க. அந்த சமயத்தில் படத்தோட வசூல் முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. தேட்டரில் நிறைய பேர் பார்க்க முடியாத சூழ்நிலைலாம் வந்துடுது. அந்த சமயத்தில் ஷோவை இன்க்ரீஸ் ஆங்க. ஒரு ஸ்க்ரீன் ரெண்டு ஸ்க்ரீன் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு ஸ்க்ரீன் இருக்கிற இடத்துல மூணு ஷோ நாலு ஷோன்னு போட ஆரம்பித்தாங்க. மறுநாள் அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே நாளில் ஒரு கோடியை தாண்டிடுச்சு. ஒன்னே கால் கோடிக்கிட்ட வசூல் கொடுத்த உடனே இந்த திரைப்படத்திற்கு நம்ம அதிக திரையரங்குகள் கொடுக்கணும்னு சொல்லி திரை உரிமையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு ஷோ இருந்ததை ஆயிரத்தி இரநூறு ஷோவாக ஆக்குனாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஷோ ஆக்கி ரெண்டு மூணு நாள் சண்டே நல்ல ஒரு வசூல் கொடுத்த உடனே கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று பிரமாதமாக திரும்பியும் பார்த்தீங்கன்னா ஆர்கே செல்வமணி இவங்க எல்லாருமே போயிட்டு தேட்டரில் படம் பார்த்து கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று மன்சூர் லியான் எல்லாரும் செம்ம ஆட்டம் போட்டு ஜாலியாக ரசித்து கேப்டன் பிரபாகரனை பார்த்தாங்க. கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்களுமே வெளியிட்டு இருந்தாலும் கேப்டனோட ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை தினம் தினம் கொண்டாடினாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரீலீஸில் ரெண்டு நாள் மூணு நாள் ஓடும். அதற்கடுத்து அந்த படத்தை தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நின்று ஒரு வாரம் தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட இரண்டாவது வாரம் சக்க போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட நூறு ஊர்களில் பார்த்தீங்கன்னா நூறு திரையரங்கில் கிராமப்புறங்களில் இந்த திரைப்படத்தை இப்போ ரீலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ புதிய திரையரங்கு நிறைய மஹால்லாம் நிறைய திரைப்படங்கள் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை அப்படியே ஷோ மாற்றி கிராமப்புறங்களில் நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா தேனி, கம்பம் மற்றும் இதனை சுற்றியுள்ள கிராமப்புறங்கள் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வந்தவாசி, வேலூர் அந்த ஒரு ஒரு கிராமங்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊரில் இப்போ குடியாத்தம் இந்த மாதிரி பல திரையரங்களை வந்து இந்த திரைப்படங்கள் வெளியிடலை. இப்போ அந்த திரையரங்கில் நாலு ஷோ வெளியிடப்படுகிறது. திருவண்ணாமலை மற்றும் கீழ்பென்னாத்தூர், இதனைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா டிவி மல்டிபிளேயர் பார்த்திங்கன்னா ஒரு ஷோ ஆக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட புதிய திரைப்படங்கள் ஓடுகிறது கண்டினியூவாக ஒவ்வொரு நாளும். மறுநாள் பார்த்திங்கன்னா நாலு ஷோ போடுறாங்க. அந்த மாதிரி ரெகுலராக புதிய திரைப்படங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா நாலு ஷோ இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு ஷோ, அது மாதிரி மூணு ஷோ, அந்த மாதிரி ஷோ குறைச்சிக்கிட்டு திருநெல்வேலியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஷோ தான் ரெகுலராக போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலுமே இந்த திரைப்படங்கள் நூறு திரையரங்கில் திரும்ப பார்த்திங்கன்னா இப்போ ரீலீஸ் டயத்தில் இந்த இரண்டாவது வாரத்திலே நூறு திரையரங்கில் வெளியிடுதாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கிட்டத்தட்ட இப்போ புதிய திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்குது. வெளியில் நாலஞ்சு திரைப்படங்கள் வந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தில் கூலி மற்றும் கேப்டன் பிரபாகரன் நின்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் மற்றும் ரஜினியோட திரைப்படங்களும் ஒவ்வொரு முறையும் மோதி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது.
இருந்தாலும் கூலி திரைப்படம் நல்ல ஒரு வசூல் இருந்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் தரமான ஒரு வசூலை கொடுத்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இன்றும் களத்தில் நிற்கினா ஒரு ஆக்ஷன் கிங் திரைப்படமாக இந்த திரைப்படம் பொதுவாக அதிரடி கலந்த ஒரு சுவாரஸ்யமான திரைப்படம். மன்சூர் அலிகான் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டனுக்கும் அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் இருக்கிற ஃபைட் சீனு இன்றும் திரையில் ரசிப்பாங்க. அதுபோல் அந்த பாசமுள்ள பாண்டியரை என்ற பாடலும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கும் அந்த பாடல் நிறைய பேருக்கு தெரியாது. டூ கே கிட்ஸ்லாம் இந்த திரைப்படத்தில் அந்த பாடல் வரும் ஐயோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து, ஏன்னா டிவியில் ஜெயா டிவியில் தான் பொதுவாக போட்டிருப்பாங்க, நிறைய டிவியில் போட்டிருக்க மாட்டாங்க, குவாலிட்டியாகவும் பிரிண்ட் இருக்காது. ஆனால் அந்த திரைப்படத்தை பார்த்து இவ்வளோ மகிமையாக போர்க்கை தரத்தில் கார்த்திகேயன் உருவாக்கிய இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் வெளியிட்டோன்னே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த ஆண்டுலே பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு கேப்டன் பிரபாகரன். அதுதான் ஒரு வியக்கத்தக்க. நிறைய பேர் மும்பையில் ரிலீஸ் ஆகுமா மற்ற இடங்களில் ரிலீஸ் ஆகுமா கேட்குறேன். கிட்டத்தட்ட தமிழகத்தில் ரிலீஸ் ஆன பிறகு மற்ற ஊர்களை மலேசியா மற்றும் சிங்கப்பூர்லலாம் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணலாம். பொதுவாக கேப்டன் திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணால் நல்ல ஒரு வசூல் கொடுக்கும் என்று தரமாக இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா கேப்டன் பிரபாகரனே வசூல் கொடுத்துருச்சே, நம்ம படம் அடுத்து ரிலீஸ் பண்ணால் வருமா அப்படின்னு. ஆனால் இந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்குமா, இந்த அளவுக்கு வசூல் கொடுக்குமான்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுஸ் இருக்கும். கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதுதான் இருந்தது. சும்மா பார்ப்பாங்க ஒரு ஷோ ரெண்டு ஷோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஷோ அஞ்சு ஷோ கிட்டத்தட்ட ஃபேமிலியோட ரெண்டு மூணு டைம் பார்த்தது மாதிரி இருக்குது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. அதே போலவே ஹவுஸ்ஃபுல் ஷோ தான், கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் ஹவுஸ்ஃபுல் தான் திரையரங்களை விடாமல் ரசிகர்கள் தாய்மார்களும் சரி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை விரும்பி பார்ப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்ததோ தொண்ணூத்தொன்னில், அதே போல் இளையராஜா பாடல்களும் சொல்லவே வேண்டாம். பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கும் இந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இரண்டாவது வாரம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு நூறு நாள் திரைப்படமாக இந்த ரீலீஸில் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பெற நூறு நாள் திரைப்படமாக வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று தான் எல்லாரோட ரசிகரோட ஆசையும் நல்ல ஒரு வசூலையும் கிட்டத்தட்ட கொடுக்கும். ஒரு மாதங்கள் ஓடினாலே போதும், கிட்டத்தட்ட அந்த படத்தோட வசூலை அதிக டபுள் மடங்கு வசூலை கொடுத்துரும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கு. ஆர் கே செல்வமணி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கோலிவுட் ரேஞ்சில் எடுத்த திரைப்படம் இந்த திரைப்படம் தான். லிவிங்ஸ்டன் மற்றும் ரம்யாகிருஷ்ணன், ரூபினி எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. ஹீரோயின் இருந்திருந்தாலும் ஹீரோவுக்கு பாடல் இல்லாத ஒரு திரைப்படம் என்றாலே அது நூறாவது திரைப்படம் வெற்றி கண்ட ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக தான் இருக்க முடியும். நிறைய நடிகர்கள் வெற்றி இந்த அளவுக்கு ஈடாக இருக்க முடியாது. நூறாவது திரைப்படத்திலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் மிக பிரம்மாண்டமான ஒரு வசூலை கொடுத்த ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். அந்த திரைப்படத்தை முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஐநூறு திரையரங்களை வெளியிட்டு கிட்டத்தட்ட எண்ணூறு ஷோ, அதனைத் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இரண்டாவது வாரம் இன்னும் நூறு திரையரங்களை வெளியிடலாம். கிராமப்புறங்களில் நிறைய ஊரில் வெளியிடலை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மற்ற திரைப்படங்கள் கூலி, அதனைத் தொடர்ந்து தலைவன் தலைவி, இது போல் நிறைய திரைப்படங்கள் வாறு எல்லாமே ஒவ்வொரு ஷோ ரெண்டு ஷோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அங்கே வசூல் கூட்டமும் இல்லைனாக்கல கேப்டன் பிரபாகரனை தூக்கி போட்டு அந்த திரைப்படத்தை தேட்டர் உரிமையாளரை பொறுத்த வரைக்குமே பொதுவாக அந்த டயத்தில் கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லைன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட திரைப்படத்தை நிறைய போடுவாங்களாம். போட்ட உடனே கரண்ட் பில்லை வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு காசு வந்துருமா அந்த டயத்தில். அப்போ பிற்காலத்தில் எண்பது தொண்ணூறுலாம். அதே போலவே இந்த சமயத்தில் கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் வெளியிட்ட திரை உரிமையாளருக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கேப்டன் பிரபாகரன் கொடுத்துருக்கு. குறைந்த டிக்கெட்டு நூற்றி பத்து, நூறு, எண்பதுலேருந்து கிராமப்புறங்களில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எண்பது எழுபது தான் இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் இவ்வளோ எண்பது அறுபது எழுபது கொடுத்துவே இந்த திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய ஒரு வசூல் என்பது நிறைய பேருக்கு போட்டி பொறாமைகள் இருக்கலாம். அதெல்லாம் பற்றி நமக்கு கவலையே இல்லை. கேப்டன் படமா அப்படின்னு போய் உட்காந்து அப்படி ரசித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு திரையரங்கில் உட்காந்தா அந்த ரெண்டரை மணி நேரம் நமக்கு நேரம் போகிறதும் தெரியாது. கேப்டனோட கோட் சீனாக இருக்கட்டும், கேப்டனோட ஆக்ஷன் சீனாக இருக்கட்டும், எல்லாமே தாறுமாறாக இருக்கும். திரையரங்குலையும் கட் அவுட் பேனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திரைப்படத்திற்கு வர வரவேற்பு போல தான் இந்த திரைப்படத்திற்கு கட் அவுட் பேனர் எல்லா திரையரங்கிலும் மிக பிரம்மாண்டமாக ரசிகர்கள் வச்சுருக்கிறாங்க. அந்த மன்சூர் அலிகான் மற்றும் சரத்குமார், கேப்டன் விஜயகாந்த் அந்த குதிரையில் வர சீனு, அதுபோல் இந்த ட்ரெயின் ஃபைட்டு, இந்த மாதிரி லெக் ஃபைட்லாம் இது வரைக்கும் யாரும் பண்ணியிருக்க முடியாது. லைவாக நிறைய பேர் டூப்பு போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக எல்லாமே ஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிராஃபிக்ஸில் தான் எடுத்திருப்பாங்க. இப்படி எடுத்திருந்தா இப்போ இருக்க சமயத்தில் அந்த புஷ்பா அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கேப்டனோட பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்து தான் இப்படி பண்ணாங்க. இல்லை கேப்டன் பிரபாகரன் டூ அப்பவுமே பண்ணியிருப்பார், புஷ்பா படம் வரல தான் அப்படின்னு சொல்லி ஆர்கே செல்வமணி சொல்லியிருந்தாப்புல. இருந்தாலும் இன்னும் பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இன்றும் பேசப்படும் அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் புதிய புதிய திரைப்படங்களோடு வந்து போட்டி போட்டு வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கின்றார். அது கேப்டன் விஜயகாந்த் அவர் படங்களால் மட்டும்தான் முடியும். மற்ற திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணலாம். சில ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு ஒரு வசூலும் கிடையாது, அந்தளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. கேப்டன் பிரபாகரனுக்கு அப்போ எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததோ அதுபோலவே இன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக களமிறங்கி கொண்டிருக்கிறது நமது கேப்டன் பிரபாகரன். பட்டி தொட்டியெல்லாம் இன்று முதல் நூறு திரையரங்கில் இரண்டாவது வாரம் மிக அருமையான ஒரு வெற்றி படைப்புகளை கொடுத்த ஆர்கே செல்வமணி சூப்பரான ஒரு திரைப்படம். தியேட்டரில் போய் திரும்பியும் பாருங்கள். ரிலீஸு சூப்பரான ஒரு திரைப்படம். இதுபோல் ஒரு திரைப்படத்தை இனி தியேட்டரில் பார்க்க முடியாது. ஒரு அருமையான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம்.